நாங்கள் மழை வெள்ளம் இவ்வளோத்துக்கு தண்ணி இங்கே இப்போ மூன்று பிள்ளைகளோட கெக்குளம் ஸ்கூலில் நாங்கள் இருந்த நாங்கள் இருந்த நாங்கள் அப்போ அங்கே வந்து சாப்பாடு பதினஞ்சு ஜிஎஸ் கிட்ட நாங்கள் சொன்னாங்க, எங்களோட பேரை பதிவுங்க, நாங்கள் இஞ்சான் இருக்கிறோம். அப்
எங்க வீட்டு எங்கே இருக்கிறீங்க? வீட்டை இருக்கிறீங்களா?
இல்லை, ஸ்கூலில் இருக்கிறோம்.
பள்ளிக்கூடத்துக்கா?
அவள் சொன்னால் பதிவடிக்க இயலாது, நாங்கள் ஒரு எண்பத்தஞ்சு பேருக்கு தான் சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவள் பதிவடிக்கல. சரி, அப்படி இருந்தாலும் வெள்ளம் பத்தட்டும், அதுக்கான ஸ்கூலில் இருப்போம்னு நினைச்சிட்டு இங்கே வந்து முழத்துக்கு தண்ணி தானே சார். அப்போ சின்ன ஆக்கள் விழுந்திருக்கணும், மூணு பேரும் சின்ன ஆக்கள், இவாக்கு ஒரு பத்து மாதம், மற்ற ஒரு அஞ்சு வயசு பிள்ளை வந்து இன்னும் ஒரு ஆள் இருக்காரு நாங்கள்.
அக்கா வை அக்கா கிட்ட
அப்போ
ம்.
கிட்ட.
அப்போ அதால் நாங்கள் சரி இப்போ கொஞ்ச நாளைக்கு இருப்போம், போகாமலே விட்டுருக்கலாம். நான் இந்த வெள்ளத்தை யோசிச்சு தான் சார் போனேன். போய் நிற்கல சரி என்னங்களை சாப்பாடு கிடைக்கல. அப்போ கட்சிக்காரர் அவியல் யார் யாருன்னு எனக்கு தெரியும், அந்த சாஜியால அப்படியெல்லாம் கொண்டு கொடுக்குற சாப்பாடு தான் நாங்கள் பிள்ளைகளை வாழ கொடுக்குறாங்க. ஜிஎஸ் எங்களுக்கு ஒரு சாப்பாடுமே தர இல்லை, பதிவில்லைன்னு சொல்லி உங்களை பதிவில்லை, நாங்கள் சாப்பாடு தர மாட்டோம்னு விட்டுட்டோம். அப்போ அன்றைக்கு ஒரு கட்சியால சாப்பாடு கொண்டு வந்து ஆயிட்டு கொண்டு வந்தவே இந்த பிரச்சனை எப்போ கொண்டு வந்தவே அது முன்னூறு கொண்டு இருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கா. நாங்கள் அதை வேண்டி கொடுத்துட்டு பேசாம தண்ணி குறைய வீட்டையே வந்திருப்போம். சரி சாப்பாடு தானே, இந்த மனுஷன் கஷ்டப்பட்டு உழைச்சு என்ன பாக்குறது. ஒரு தர டைம் எங்களை விடுறே இல்லை, ஒரு ரூபாக்கும் விடுறே இல்லை, கஷ்டம் தான் சார், கூலி வேலை தான். நான் ஒரு தர டைம் விடுறே இல்லை. அப்போ சாப்பாட்டுக்கு போய் நின்றா இப்படி சொன்னா அவ்வளோ கவலையா இருக்கும், இப்படி கதைக்கவே நான் வேதனையா இருக்கு. அப்ப நாங்க சரியா ஜிஎஸ் அம்மா சொன்னா உங்களை தரையிலானதுக்கு. அப்ப இந்த பிள்ளை எந்த மற்றவாவும் மற்றவரும் அப்பா பசிக்குதப்பா பசிக்குதப்பான்னு சொல்ல அப்ப இவன் சாப்பாடு வந்துட்டுதான். அப்ப மிஸ் எங்கட பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுங்க. அப்ப வயசான அம்மாவும் மாற்றுத்திறனாளிங்க அண்ணா அதுல அது அவையிட்டே நிறைய வெள்ளம் தான் அவை அவைகளை நின்றது. அப்ப அவருக்கும் கொடுங்கன்னு சொல்ல வெளியில போங்க நீங்க உங்களுக்கு சாப்பாடு தெரியலாண்டு. அப்ப அவ ஒன்றும் வாயால படைச்சது மட்டும்தான் சார், ஒரு ஊத்த வார்த்தையோ இல்லது கை ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் முரத்து என் ஏன் மிஸ் எங்கட பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன, இங்க கேம்ப்ல தானே இருக்கணும் குடுங்கவனு சொல்லி கேட்டதுக்கு உடனே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போலீஸ்ல. போலீஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்கட மனுஷனை சொல்லுங்க என்ட்ரி கொண்டு வந்து வச்சுனா கொண்டு கூட்டிக்கொண்டு வாங்க நீங்கள். நாங்கள் எங்களை பிள்ளை இல்லை தானே, இதுதானே கேட்டது, அடிச்சோ இல்லது அவ கூடாத வார்த்தையாலேயோ அப்படி ஒன்றும் பேசலைன்ட்டு நாங்கள் போலீஸ்ல கொண்டு விட்டுனாங்க. அப்ப பத்து மணிக்கு நான் பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு என் ஹஸ்பண்டையும் கூட்டிக் கொண்டு போனாங்க. நாங்கள் போய் அங்கே விட போலீஸ் மாத்தியா சொன்னார், இருங்கோ நான் ஜிஎஸ்எம்மா கால் பண்றேன். அப்ப அவ சொன்னா நான் இப்படி ஸ்கூல்ல நிக்கிறேன், ரெண்டு மணிக்கு வாரேன்னு சார் சொன்னவா. சரி ரெண்டு மணியான சரி நிப்போம் பண்ணிட்டு நாங்களும் பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கிறோம், வேற இல்லை. அப்ப போலீஸ் அந்த மாத்தி அவர் திருப்பி எங்கட பிள்ளைகளை அழுகிறதுகளை பார்த்துட்டு திருப்பி ஜிஎஸ் கால் பண்ணி என்ன மிஸ் வர மாட்டீங்களோன்னு ரெண்டரை போல கேட்டவா. கேட்க அவ சொன்னா இல்லை இல்லை நான் வர மாட்டேன், சட்ட நடவடிக்கை எடுங்கோ அப்படி வந்து சொல்லிட்டா. அப்ப திருப்பி எங்களை போலீஸ்காரங்க கூப்பிட்டு கேட்டாங்க, அம்மா நீங்கள் இந்த பாபாவோட ஒரு கப்பை ஒரு எக்ஸ்கியூஸ் கேளுங்கோ, அவ இப்ப வரமாட்டேன்னு சொல்றா, முதல் வாரம் நின்றவா இப்ப வரமாட்டேன்னு சொல்றா, நீங்கள் ஒரு கப்பை கேளுங்கோண்டு. சரி என்று திருப்பி அங்க இருந்து சார் நடந்து நான் வந்து ஸ்கூல்ல ஸ்கூல்ல போய் ஜிஎஸ் நிற்கிறா என்னோட தம்பியாக்களை கேட்க, ஓ ஜிஎஸ் உள்ளுக்கு தான் நிற்கிறான்ட்டு. என்ன நான் போய் மிஸ் இப்படி என் ஹஸ்பண்ட் சரி கூட சாப்பாடு கேட்டது பிள்ளை ஏண்டா மன்னிச்சு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுங்கோன்னு சொல்ல சார். இப்படி ஒரு ஒரு அரக்கதனமா இப்படி தள்ளி விடுறா பிள்ளையோட. பிள்ளை நித்திர இப்படிதான் வச்சிருந்துற, இப்படிதான் வச்சிருந்துறா பிள்ளை நித்திர பிள்ளை இப்படி விழுந்துட்டு நான் இப்படியே பிடிச்சிட்டு தூக்கி போட்டு அழுது கொண்டு வெளியில வந்துட்டான் சார். அதுக்கு பேச்சு என்ன என்னதுக்கு வார வெளியில போட்டு ஊத்த வார்த்தை மாதிரி கதைக்கிறார் சார். எவ்வளவு வேதனையா இருக்கு. நாங்க ஒரு கஷ்டம், ஒரு ஏழைப்பட்ட குடும்பப்பட்டோடைய தலைவர் அப்படி பேசுறா. ஜிஎஸ் இருந்து கொண்டு ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிற ஒரு ஆள் மக்களுக்கு தான் சார் சேவை செய்ய வந்தவா. சரி எங்கட காரியம் நீங்க மன்னிப்பு தராமல் கோர்ட்ஸுக்கு விட்டுருந்தா கூட ஒரு இப்படி கதைக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு சொல்லுங்க. அப்போ சரி அப்படி இருந்தோம் சார். நான் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து திருப்பி வந்து சார் இப்படி சொல்றா ஜிஎஸ் அம்மான்னு சொல்ல, அப்ப ஒரு போலீஸ் அங்கதானே அவங்களோட ஹஸ்பண்ட் வேலை செய்யறா. அப்போ ஒரு போலீஸ் நல்ல போலீஸ் என்னன்னா அழுகிறத பார்த்துட்டு அவ எனக்கு தெரியாம கூப்பிடுங்க வாங்கம்மா, அதான் அவனோட ஹஸ்பண்ட் ஒருக்கா போய் திருப்பி இருக்கா கதை அவர்கிட்ட போய் சார் உங்களோட வாய்ப்பிட்ட எங்களோட ஹஸ்பண்ட் இப்படி சாப்பாடு விஷயமா பிள்ளைகளோட சாப்பாடு விஷயமா தான் சார் கதைச்சது, ஒரு எக்ஸ்கியூஸ் கூட சீச்சி நான் இதெல்லாம் கதைக்க மாட்டேன், அது அவாண்ட பிரச்சனை அவா பார்க்கட்டும் அவரும் சார் ஒரு திமிரா கதை சொல்லி போட்டு விட்டுட்டாரு. எனக்கு கனநேரமா நிக்க சார் வந்து சரி வர்றா என்று தானே வெட்ட போறா இருக்குமென்ட்டு நாங்கள் இருக்க சார். இந்த பிள்ளைகள பிஸ்கெட்டை கையில வச்சு விழுந்து சாப்பிட்டதை பார்த்து கூட இறக்கப்பட இல்லை. இவங்களை வெளியில விடாதவங்க சார், அது சொல்லத்தான் வந்து நான் அப்படி என்று சொல்லி போட்டு போறா. எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சொல்லுங்க மேடம்.
எந்த எந்த மனுஷனை விட்டா காணும், எந்த மனுஷன் மேல தட்டியோ கரவலை இழுத்தோ என்னையும் எந்த பிள்ளைகளை பாக்குங்க. நாங்களும் ஒரு தரட்டியமே தெய்வம் எதிர்பார்க்கல. எந்த மனுஷனை ரிலீஸ் பண்ணி நான் காணும். எந்த பிள்ளைகள் கேக்குது, எந்த பிள்ளை அப்பா அங்கே அம்மாட்டு கரவுல தட்டியாவது சார். எங்க பிள்ளைகளை சாப்பாடு சாமான் வாங்கி கொண்டு கொடுப்பாரு. அப்பா அங்கே அம்மா மிக்சர் வாங்கி கொண்டு வர, பிஸ்கட் வாங்கி கொண்டு வர காலையில்.
கதைக்கிறேன். சரி சரி மேம்.
ஓகே.